ஐயா உண்டு. அகிலம் கல்விசாலை ஆராய்ச்சி நிலையத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி அம்மை லட்சுமா தேவியை மகர சிறையாக வளர வை வளர செய்தல். நம்ம சென்ற பகுதியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, மாகாளி அம்மைக்கு ஏன் சிறை கொடுக்கப்பட்டது, அவர்கள் சிறையில் இருப்பதற்குரிய காரணம் என்ன என்ற செய்திகளை நம்ம பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து நாராயணமூர்த்தி சிவபெருமானிடம் சொல்லுகின்றார், மாகாளி சிறையாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஆழிசூழ் வையகத்தில் யாருமே என்ன செய்ய முடியாது, நிம்மதியாக வாழ முடியாது. ஆகவே இந்த கலியை அழிப்பதற்குரிய வழியை தாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்ன உடனே சிவபெருமான் சொல்லுகின்றார், நீங்கள் தான் இந்த கலியை அழிப்பதற்கு வழியை பார்க்க வேண்டும், நான் தடுக்கவில்லை. காரணம், உங்களிடம் எல்லாவித சக்திகளையும் உங்களிடம் நான் ஒப்படைத்தாகிவிட்டது. ஆகவே அந்த கலியை அழிப்பதற்குரிய வழிமுறைகளை தாங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்ல, ஐயா உடனே சிவபெருமானிடம் ஒப்புதல் தெரிவித்துவிட்டு அம்மை லட்சுமாதேவியை அழைக்கின்றார்கள். அம்மை லட்சுமாதேவியை அழைத்து சொல்லுகின்றார்கள், மாதே, முந்தைய அவதாரத்தின் போது நான் துவாபர யுகத்திலே கிருஷ்ணனாக அவதாரம் எடுத்திருக்கின்ற போது நீ உறுப்பிணியாக தோன்றியிருந்தாய். இப்போது இங்கே அடுத்ததாக நாம் வைகுண்ட அவதாரம் நிகழ்த்த வேண்டி இருக்கின்றது. ஆகவே இப்போது உன்னுடைய பிறவி எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, ஒரு மகர சிலையாக நீ என்ன செய்யணும், திருச்செந்தூர் திருப்பாற்கடலுக்குள், அதாவது கந்தன்வா ஆழி முகத்தில் நீ என்ன செய்யணும், போய் வளர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க, லட்சுமி அம்மாட்ட. அதாவது மதுவினிய பெண்ணை மாய கலியறுக்க நான் நிச்சயித்திருப்பதினால், ஏன்னா களி அழிக்கணும் அப்படின்னா ஐயா வைகுண்ட அவதாரம் என்ன செய்யணும், நிகழ்த்தணும். அதற்கு நான் நிச்சயித்திருக்கின்ற காரணத்தினால நீ பூனை நிரச பொன்மகர பெண்மயில் போல் நீ என்ன செய்யணும், வளர வேண்டும். இந்த கலியுகத்தில் உன்னுடைய பிறப்பு வந்து இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஐயா சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு எங்கே போய் நீ வளர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அலையில் ஆறு முகவன் அவன் பதிய ஆழிதனில். ஆழி அப்படிங்கிறது கடல், ஆறு முகவன் அப்படின்னு சொல்கிறது கந்தபெருமான். கந்தபெருமான் அங்கே ப அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த திருச்செந்தூர் திருப்பார் கடலுக்குள் சென்று நீ என்ன செய்ய வேண்டும், மகர சிலையாக வளர வேண்டும் என்று அம்மையிடம் அங்கே சொல்லுகின்றார்கள். மேலும் மகர அறையினுடைய சிறப்பை எடுத்து சொல்லுகின்றார். எப்படி அப்படின்னா, அலை நீ வளர சூழ நிறைந்த தங்கமணியாய், அதாவது தங்கத்தால் ஆன அந்த மணிகளால் ஆக்கப்பட்ட அந்த அறை, அதிலே தேனினிய மண்டபமும் தேரும் சிங்காசனமும் சூழ அரங்கு வைத்து தெய்வ ரம்பையர்கள் சூழ்ந்து நிற்க.
அதான் எல்லா சிறப்புகளோடு எப்படி துவாரகையில் முன்பு இருந்து அவர்கள் ஆட்சி புரிந்தார்களோ அத்தகைய சிறப்பு போல. அதான் ஏன் சொல்கிறாங்க, வீட்டின் அதாவது தேனினிய மண்டபமும் தேரும் சிங்காசனமும் சூழ அரங்கு வைத்து தேவரம்பையர்கள் சூழ்ந்து நிற்க, காளமொடு பேரிகையும் கண்ணாளர் சூழ்ந்து நிற்க, அகர தெருவும் அரம்பையர்கள் தன் தெருவும் சிகர தெருவும் சேர்த்து வைப்பேன் உன் சூழ. உன்னை சுற்றி எல்லா சிறப்புகளோடு அந்த தெய்வ ரம்பையர்களெல்லாம் சூழ்ந்து உனக்கு ஏவல் செய்து கொண்டிருக்கின்ற வகையிலே எல்லா சிறப்புகளோடு உன்னை நான் என்ன செய்வேன், அங்கே இருக்க வைப்பேன். அது மட்டுமல்ல, வலம்புரி சங்குகள் வந்து நித்தம் அங்கே உனக்கு அங்கே முழங்கி நிற்க, கோட்டைகள் சொல்ல கொடி மண்டபம் முகித்து வீட்டின் அலங்காரம் போல். வீட்டின் அலங்காரம்னா என்ன? உங்களுக்கு சொந்தமான வீடு எது? வைகுண்டம். அந்த வைகுண்டத்தில் என்ன என்ன சிறப்பு இருக்கின்றதோ அந்த வைகுண்டத்தை போன்ற ஒரு அலங்காரத்தை நான் என்ன செய்வேன், அந்த கடலுக்குள் மகர அறைக்குள் நான் உருவாக்கி அருள்வேன். ஆகவே அங்கு சென்று நீ என்ன செய்ய வேண்டும், வளர வேண்டும். அப்படி நீ அந்த மகர அறைக்குள் இருக்கின்ற போது உந்தனுட மேனி உற்ற உரைக்க எளிதா தங்கமென. அது தங்கம் அப்படின்னா வளையர்னா ஜொலிக்கும், ஒரு சூரியனுடைய ஒளியை போல் என்ன செய்யும், ஒளி வீசும். அதுபோல் செந்தழல் போல் மகர சிலை போல் வளர்ந்திருனே. செந்தழல் அப்படின்னா அக்னி. அந்த அக்னியாகிய அந்த சொரூபத்தை எடுத்து நீ என்ன செய்ய வேண்டும், மகர சிலையாக வளர்ந்து வர வேண்டும். அப்படி நீ வளர்ந்து வருகின்ற போது கலியுகத்தை முடிக்க கண்ணான ஓர் உயிரை வலி உடனே உன்னுடைய வயிற்றில் நான் என்ன செய்வேன், பிறவி செய்வேன். அவ்வாறு பிறவி செய்து நாட்டு நருளின் நகர் சோதனை பார்த்து, அதாவது ஐயா வைகுண்ட அவதாரம் ஒரு ஜோதி சொரூபனாக அங்கே வருகின்றார். ஆனால் மக்களுடைய மனநிலையை பார்த்து நல்லவர்கள் தீயவர்கள் என்பதை பிரித்தறிந்து நல்லவர்களை தேர்ந்தெடுத்து தர்மயுக வாழ்வு கொடுப்பதற்கும் தீயவர்களை அழித்து நரகத்தில் தள்ளுவதற்காக வேண்டியும் என்ன சொல்கிறாங்க, நாட்டு நருளின் நகர் சோதனை பார்த்து யார் யார் நல்லவங்க யார் யார் கெட்டவங்க அப்படிங்கிறத பார்த்து சோதித்து அவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக ஒரு மகனை நம்ம என்ன செய்யணும், ஈன்றெடுக்க வேண்டும். செவ்வு மக தீட்டு கலியறுத்து செவ்வு மனு தான் எடுத்து நாடும் உன் மகன் தனக்கு நல்ல முடியும் கொடுத்து தேடும் தர்ம சீமையிலே செங்கோல் அரசும் கொடுத்து. அந்த வைகுண்டருடைய கையிலே இந்த உலகை ஒரு குடைக்குள் ஆளக்கூடிய வல்லமையும் கொடுத்து தர்மபதி ராஜ்யத்தில் செங்கோல் செலுத்தக்கூடிய அந்த சிறப்புகளை எல்லாம் கொடுத்து ஆள வைப்பதற்காக ஒரு ஆண் பிள்ளையை பெற வேண்டும். ஆகவே நீ துரைசாணியே நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட சொல்கிறார். அப்போ அம்மா என்ன கேட்குறாங்க, மகர சிலையா வாரியில் நான் வளர்ந்தால் நான் அங்கே வந்து மகர சிலையாக கடலுக்குள்ளாடி நான் வளர்ந்துருக்கக்கூடிய நேரம் சிகர கோபுரமே திருவுளமே நிதனம், நீங்கள் வருவதற்குரிய அடையாளம் என்ன? நீங்கள் எந்த ரூபத்தில் வந்து என்ன ஆட்கொள்வீங்க? என்ன இப்போ மகர சிலையாக நீங்கள் என்ன செய்கிறீங்க, நிற்க வைக்கீங்க, ஒரு ஜோதியாக வளர்ந்து வர்றதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் எப்படி வருவீங்க, உங்களை நான் எப்படி அடையாளம் கண்டு கொள்வது அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. அப்பா ஐயா சொல்கிறாங்க, அதாவது நான் வருக அருகில் நீ வருக அடையாளம் என்ன அப்படின்னு அம்மா கேட்ட உடனே, மூன்று சடையில் முறுக்குச்சடை ஒன்றெனவும் பண்டுள்ள சூரியர்கள் பதிந்திருக்கும் என் விழியில். அதான் மூன்று சடையில் முறுக்குச்சடை ஒன்றெனவும் அப்படின்னு சொன்னால் சிவன் பிரம்மா விஷ்ணு என்ற மூன்று சக்திகளும் ஒன்றிணைந்ததாக அந்த பர பிரம்ம நிலை. எப்படி அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் படைக்கப்படுவதற்கு முன்பு எப்படி இறைநிலையானது ஏக பரம்பொருளாக ஒரு வெட்ட வெளியாக இருந்ததோ அது போல். அப்போ அந்த அதுக்கப்புறம் தான் அதிலிருந்து தான் அந்த பர பிரம்மத்தில் இருந்து தான் ஐயா வந்து என்னது சிவன் பிரம்மா விஷ்ணு என்ற ஒவ்வொரு இயக்கத்திற்காக தனித்தனி படைப்புகள் படைக்கப்பட்டது. அதில் போல் அந்த மூன்று முறுக்குச்சடை இப்போ என்ன ஆகுது, ஒன்றாகுது. ஒன்றாகி அந்த பர பிரம்மமாக இருக்கக்கூடிய நிலையில் நான் என்ன செய்வேன், வருவேன் அப்படின்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, என்னுடைய பண்டுள்ள சூரியர்கள் பதிந்திருக்கும் என் விழியில். பண்டுள்ள சூரியர்கள் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை படைக்கக்கூடிய அண்ட சராசரங்கள், பஞ்சபூத சக்திகள் படைக்கப்படுது இல்லையா? அப்போ எல்லாமே இறைவனுக்குள்ளாடி இருந்து தானே ஒவ்வொன்றாக படைக்கப்படுது. அப்போ அது மீண்டும் வந்து ஒன்றாக எல்லாவற்றையும் ஒன்றாக இணைத்து, ஏன்னா வைகுண்ட அவதாரம் அப்படிங்கிறது எல்லா அவதாரத்தையும் தாண்டிய நிலையில் எப்படி பிரபஞ்சம் படைக்கப்படுவதற்கு முன்பு இறை சக்தியினுடைய நிலை இருந்ததோ அதே சக்தியில் தான் மீண்டும் ஐயா வந்து வைகுண்ட அவதாரம் நிகழ்த்தப்படுகின்றது. அப்போ அத்தனை சக்திகளையும் ஒன்றிணைக்கணும், பிரபஞ்சம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும், அண்ட சராசரங்களெல்லாம் என்ன செய்யணும், ஒன்றிணைக்கப்பட வேண்டும். அப்போ அதற்காக வேண்டி தான் ஐயா சொல்கிறாங்க, அதான் பண்டுள்ள சூரியர்கள், அந்த சூரியன் வந்து என்னுடைய வெளியே இருக்கும். அதற்கப்புறம் வந்து நெத்திதனில் பிறையும் நெடிய வட அக்னியும் சுற்றி கனல் மேனியது. என்னுடைய மேனி அப்படின்னா மாற்றி எண்ணாயிரம். மாற்று அப்படின்னு சொல்கிறது எந்தவித குறையும் இல்லாமல் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு அளவுகோல். ஒரு தங்கத்தினுடைய மாற்று என்ன, மாற்று சுத்த தங்கமாக இருக்குது அப்படிங்கிற பார்க்க மாதிரி. அதே மாதிரி இங்கே ஐயா வந்து என்ன செய்கிறாங்க, எந்த ஒரு குறையும் இல்லாத ஒரு நிலையில் அந்த ஜோதி ஸ்வரூபமாக நான் என்ன செய்வேன், வருவேன். அப்படி வருகின்ற அந்த தருணம் பளீரெனவே லோகம் பதினாலுக்கும் ஒரு உருவாய், இரேழு பதினான்கு லோகத்திற்கும் ஒரே உரு. இப்போது இந்த பிரபஞ்சம் பிரம் பர பிரம்ம நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் எல்லாத்துக்கும் ஒரே நிலை இல்லையா? மேலோகம் கீழோகம் உலோகம்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய எல்லா லோகத்துக்கும் இறைவன் ஒன்றாக இருந்து தான் என்ன செய்கிறாங்க, ஆட்சி செய்கிறாங்க. அந்த இயக்கங்களுக்காகத்தான் தனித்தனி பெயர்களில் என்ன செய்யப்பட்டது, பிரிக்கப்பட்டது இல்லையா? நாராயணர் என்றும் கந்தன் என்றும் ராமன் என்றும் இப்படின்னு இறைவனுடைய அவதாரம், நாராயணருடைய அவதாரம் நடந்துச்சு. சிவபெருமான் அங்கே தனி ஒரு அவதாரம், பிரம்மதேவர் அப்படின்னு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு செயல்பாடுகளுக்காக ஒரு இயக்கத்திற்காக அங்கே என்னப்பட்டது, வழங்கப்பட்டது. அதுபோல் இப்போது எல்லாம் ஒன்றிணைத்து நான் என்ன செய்வேன், ஈரேழு பதினான்கு லோகத்துக்கும் ஒரு உரு, அங்கே இன்னும் ஒரு தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிற அந்த நிலை இல்லாத வண்ணம் நான் என்ன செய்வேன், வருவேன். அப்படி வருகின்ற போது தி காதம் பன்னிரெண்டில் அங்கே வாரிக்குள் நான் என்ன செய்வேன், கனலாக வருவேன். இப்போ வாரிக்குள், அப்போ வாரிங்கிறது த கடல், தண்ணி. தண்ணிக்குள்ளாடி அனல் இருக்க முடியுமா? அனல் வந்து அணைஞ்சிரும் இல்லையா? ஒரு இயற்கையாகவே நமக்கு அது தெரியும். ஆனால் ஐயா என்ன சொல்கிறாங்க, அந்த கடலுக்குள்ளாகவே நான் அனலாக என்ன செய்வேன், வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி நான் வருகின்ற போது பளீரெனவே லோகம் பதினான்கு ஒரு உருவாய் துளிரெனவே வாரி அங்கே சுழல வெகு கனலாய், இந்த கடலே சுழன்று அதுக்குள்ளே நான் கனலாகவே என்ன செய்வேன், நிற்பேன். அப்படி நிற்கின்ற போது காதம் பன்னிரெண்டில் கண்டகளி தான் அறியும். இப்போ காதம் பன்னிரெண்டு அப்படின்னா களி வந்து என்ன செய்திரும், இவ்வளோ பா இவ்வளவு தூரத்தை அதை அந்த களி என்ற எண்ணமே அங்கே வந்து என்ன செய்ய முடியாது, இருக்கவே முடியாது. அப்படி நான் வருவேன். அப்படி வருகின்ற போது காலில் தர்மமணியை கணீரெனவே தண்டையிட்டு. தர்மமணி அப்படின்னா என்ன? இப்போ தர்மம் அப்படிங்கிறது என்னது? முப்பத்தி ரெண்டு அறம். முப்பத்தி ரெண்டு அறத்தை பின்பற்றி அந்த அறநெறியில் வாழ்ந்து அந்த இருக்கக்கூடிய தர்மம். அதான் ஒரு அணு அளவு கூட பிசகாமல் முப்பத்தி ரெண்டு அறத்தின்படி வாழ்ந்து வரக்கூடிய அந்த தர்மத்தின் தன்மையை காலிலே வைத்து, அதான் நம்ம நல்ல தர்ம செயலில் ஈடுபடணும். அதாவது நினைவும் தர்மமாக இருக்க வேண்டும், தர்ம சிந்தனையாக இருக்க வேண்டும், சொல்லும் தர்ம சிந்தனையாக இருக்க வேண்டும், செயலும் தர்ம சிந்தனையாக இருக்க வேண்டும். அந்த எந்த ஒரு செயலை செய்வதற்கும் நாம் முன்னெடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் தர்மத்தை கடைபிடித்து வர வேண்டும். அந்த தர்ம நெறியை கடைபிடித்து நான் என்ன செய்வேன், வருவேன். காலில் தர்மமணியை களிரென தண்டையிட்டு மேலில் பல வேதமதை மின்னிடம்பாக த ப விரித்து. அது எது வேதம் அப்படின்னா, அது இறைவனை அடைவதற்காக வழிகாட்டக்கூடிய ஒரு வழிமுறை, ஒரு நெறிமுறை. இப்படி இப்படி வாழ்ந்தால் இறைவனை நம்ம என்ன செய்யலாம், கண்டுகொள்ளலாம், அடையலாம், அந்த இறைவனோடு நாம் ஐக்கியமாகலாம் அப்படின்னா இதுவரையிலும் நமக்கு வந்து எல்லா ம வேதங்களும் நமக்கு கூறுது இல்லையா? புராணங்களாக இருக்கட்டும், இதிகாசங்களாக இருக்கட்டும், ஆகமங்களாக இருக்கட்டும், எல்லாமே இறைவனை அடைவதற்காக வழிகாட்டுகின்றன. அப்போ அந்த இறைவனை வழிகாட்டு அடைவதற்கு வழிகாட்டுகின்ற அந்த வேதத்தை மின் உடம்பாக, என்னுடைய உடம்பு, அதாவது வாழ்ந்தாலும் செத்தாலும் இறைவனை அடைகிறதுலேயே என்னுடைய வாழ்க்கையை நான் என்ன செய்வேன், கழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி நிலை, அந்த இறைவனோடு சரணாகதி அடையக்கூடிய அந்த நிலை, அந்த நிலையோடு நான் என்ன செய்வேன், வருவேன். அப்படி வருகின்ற போது மேல் முன்னுடம்பாக தரித்து பெண்ணரசை நான் வருக பெருமைக்கு அடையாளம் இது. இதுதான் நான் வருவதற்குரிய அடையாளம். அப்படி வருகின்ற போது கண்ணரசி நீயும் கருத்திருந்தால் பிழைப்பாய். ஐயா இப்போது எல்லா இடமும் தான் இருக்கிறாங்க இல்லையா, எங்கும் நிறைந்து ஏகமயமாக இருக்கிறாங்க. ஆனால் எதனால் கண்டுகொள்ள முடியலை? நம்மகிட்ட கருத்து இல்லை, கவனம் இல்லை. கவனம் அதே சொல்லுவாங்க இல்லையா, ஒரு புத்தியாக இருந்து உள்ளெண்ணை கொண்டோருக்கு புது புத்தி இருந்து பூலோகம் ஆள வைப்பேன். அப்போ அந்த புது புத்தியை பெறக்கூடிய ஒரு புத்தி அப்படிங்கிறது நம்மகிட்ட இல்லை. அந்த ஒரு புத்தி என்ற நிலைக்கு வருகின்ற போது புது புத்தியை பெறக்கூடிய தன்மை நமக்கு வந்துடும். அந்த புது புத்தியை பெறுகின்ற போது இறைவன் நமக்கு கூடவே இருப்பதை நாம் என்ன செய்ய முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். ஏன் சொல்லுவாங்க, உன்னோடு என்னாலும் உயிருக்குயிராக இருக்கிறேனப்பா. அந்த உயிருக்குயிராக நமக்கு கூடவே எப்போவுமே இருந்து கொண்டிருக்கக்கூடிய இறைத்தன்மையை நம்ம ஏன் உணராமல் இருக்கின்றோம்? அந்த உணராமல் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு ஆராய்கின்ற போது என்னது, கவனம் இல்லை. நம்ம வந்து இந்த உலக மாயைக்குள் கட்டுப்பட்டிருக்கிறோம். அந்த உலக மாயைக்குள் கட்டுப்பட்டு இறைவன் அப்படிங்கிற கருத்து அப்படிங்கிறது என்ன இல்லை, இங்கே இல்லை. ஆகவே கருத்தாக இருந்தால்தான் என்ன செய்ய முடியும், இறைவனை கண்டுகொள்ள முடியும். எப்போது நம்முடைய மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றதோ, அந்த ஒரு நிலைப்படாமல் இருக்கின்ற போது இறை சக்தியை என்ன செய்ய முடியாது, உணர்ந்து கொள்ள முடியாது. இதை தான் அந்த அம்மையை லட்சுமாதேவியிடம் ஐயா சொல்கிறார். நீயும் கருத்தாக இருந்தால் பிழைப்பாய். பிழைப்பாய் மீன்ஸ் என்னது, என்னை கண்டுகொள்ளுவாய். இல்லை என்றால் என்ன செய்ய முடியாது, கண்டுகொள்ள முடியாது. அப்படித்தான் என்னுடைய பிறப்பு என்ன செய்யும், உன் பக்கத்தில் வரும்போது இருக்கும். நான் ஒரு அனலாகத்தான் வருவேன். அந்த பரபிரம்ம நிலையில தான் நான் என்ன செய்வேன், வருவேன். நான் பரபிரம்ம நிலையில் எல்லா சக்திகளையும் ஒன்றிணைச்சி தான் நான் வந்து என்ன செய்கிறேன், வரேன். வர அப்படி இருந்து தான் நீயும் நானுமா இருந்து என்ன செய்ய முடியும், வைகுண்டத்தை அங்கே ஈன்றெடுக்க முடியும். அப்படி வைகுண்டத்தை ஈன்றெடுத்து நகர் சோதனைக்கு நாம் அனுப்பி கோட்டி செய்த பாவி குறுங்கலியை தான் எரித்து, அதற்கப்புறம் உனக்கு ஆனந்தம்தான், எல்லாமே சந்தோஷம்தான். ஏன்னா அந்த களி அழிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்து தர்மயுக வாழ்வு. அந்த தர்மயுக வாழ்வில் அங்கே வந்து தீமை அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய நாட்டில் கலியினுடைய தாக்கத்தால் இருக்கக்கூடிய அகப்பகைகள், காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம், மோகம் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருந்துட்டு எத்தனையோ விதமான பாவச் செயல்கள்.
ஐயா நம்ம கையில திருட்டில் வந்து ஆயிரத்தி இருநூறு அநியாய பாவங்கள்னு சொல்லுவாங்க. அந்த ஆயிரத்தி இருநூறு அநியாய பாவங்களும் தர்மயுகத்தில் இருக்காது. இப்போ நம்ம கலியுகத்தில் எந்த திசை நம்ம எப்படித்தான் தர்ம நிறைய கடைபிடித்து போனாலும் ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம வந்து என்ன செய்யுது, கலி நம்மை ஆட்டி படைக்குது, ஒரு துன்பத்திற்குள் ஆட்படுத்துது கலியினுடைய தாக்கத்தினால். ஆனால் தர்மயுகத்தில் அந்த துன்பம் என்ன இதில் இல்லை. அதனால் அதன் மேல் உனக்கு எனக்கும் மிகு ஆனந்தம், எல்லாருக்கும் என்னது மிகுந்த சந்தோம் சந்தோஷம். அது மட்டும் இல்லை, மதுவாக வீண்ட மதலை நாம் பெற்றெடுத்த அந்த குழந்தை என்ன செய்யும், இந்த நாட்டை ஆளுமடி என்று ஐயா நான் வருவதற்குரிய அடையாளம் இவை இவை என்று அங்கே சொல்கிறாங்க. சொன்னோன்னு அம்மா சொல்கிறாங்க, ஐயாவே என்னை மகர சிலையாக பிறவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்ன விதமாக இசைவீர்கான் என் கோவே அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஐயா சொல்கிறார், நன்றி நன்றி பெண்ணே. அதாவது எப்படி நான் போகிறது அங்கே, நான் இங்கே இருக்கிறது வந்து இங்கே எனக்கு இங்கே எங்கே இருக்கிறோம், கையில இருக்கிறோம், ஆனால் நான் வந்து அங்கே போகிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கேட்குறாங்க. அதாவது அலையில் ஆறுமுகவன் ஆழிக்கு போகணும்ல, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. அது எப்படி என்னை அனுப்புவீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. கேட்ட உடனே ஐயா சொல்கிறாங்க, நன்றி நன்றி பெண்ணே, நமக்கு தொழிலோ கடிது, அலையிலும் அதிக மதையற பொன்மகரா. அதாவது எனக்கு இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா ஐயாவே சூட்சமவாதி, எப்போ எதை நினைத்த மாத்திரத்தில் அதை செய்து நிறைவேற்றக்கூடியவங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய நேரம் இங்கே வந்து இந்த விஷயம்னு எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. நினைத்தால் உடனே அலையை என்ன செய்ய முடியும், வர வைக்க முடியும். எந்த இடத்தையும் எதையும் அதை செயல்படுத்தக்கூடிய வல்லமை உடையவர் இறைவன். அப்போ அதான் ஐயா சொல்கிறாரு, நன்றி நன்றி பெண்ணே, நமக்கு தொழிலோ கடிது, சிலை அதாவது அலையில் உனை அதிமகர பொன்மகர சிலை போல் வளருவென சிந்திக்கிறார் ஐயா. ஐயா சிந்தித்த அந்த நேரத்தில் அந்த கடல் அலையானது வடகையிலை வாசலில் என்ன செய்யுது, வாங் அந்த அலை வந்து நிற்கிது. அம்மாவே அழைத்து செல்வதற்காக அங்கே வந்து நிற்கிது. அதாவது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அந்த அலை வடபாமுகத்து அங்கே வட கையிலைக்கு என்ன செய்யுது, செல்லுகின்றது. அப்போ ஐயா சிந்தித்த உடனே அந்த அம்மாவை என்ன செய்யுது, மட மடன வந்து வாரி எடுத்து ஆயிலையே அம்மையை எடுத்து ஆயிலை மடியில் வச்சு செந்தூர் அலை வாரி திரை மேலே இருத்தி, அந்த செந்தூரை வாரி திரையில் இருத்தி அந்தன வாரி அம்மைதனை எடுத்து அம்மையை அந்த வாரி வந்து எடுத்துக்கொண்டு பந்தியாய் வைத்த ஏற்கனவே அங்கே அமைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த மகர அறைக்குள் வந்து என்ன செய்யுது, கொண்டு வைக்கிது. அப்போ கொண்டு வைத்த உடனே அந்த தெய்வ ரம்பையர்கள், ஏற்கனவே ஐயா சொன்ன மாதிரி அங்கே தெய்வ ரம்பையர்கள் சூழ்ந்து நிற்க, மெய்வரம்பு தேவரெல்லாம் ஓலமிட, மெய்பரம கன்னியர்கள் மிகுவாக குரவையிட, டம்மான மக்காளம் டகுடகன ஓதி நிற்க, மண்டமான வாத்தியங்கள் மடமடன நின்றதிர, சிலம்புனைந்த ரத்தினங்கள் சில்விளக்கு ஏற்றி நிற்க, முத்துக்கள் சிற்பிகள் முன்வந்து ஒளி வீச, கொத்து கொத்தாக கோமேதங்கள் கோமேதங்கள் அங்கே சூழ, கன்னிமார் எல்லோரும் அந்த அம்மை லட்சுமாதேவிக்கு கன்னிமார்கள்லாம் என்ன செய்கிறாங்க, கவரி வீசி நிற்கிறாங்க. தன்னகர் இல்லாத சதுர் மறையோர்கள் சாஸ்திரங்கள் ஓதி நிற்க, அதாவது ஒரு தர்மயுகத்தினுடைய சிறப்பு எப்படி இருக்கும், வை அந்த நிலையில் வைகுண்டத்தில் எப்படி அவங்க என்னென்ன சிறப்புகளோடு இருந்தாங்களோ அந்த அத்தனை சிறப்புகளும் என்ன செய்கின்றது, அங்கே இருக்கின்றது. மகர சிலையால் மாதுதிரு லட்சுமியால் சிகர கோபுரத்தால் திருவும் அங்கே உருவளர்ந்தார். அப்போ பார்வதியும் ப பரமேஸ்வரனும் மாதுமையும் சீர்பதியும் அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, மூன்று நேரம் வராங்க. வந்து அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. ஈஸ்வரனும் வேதா இவர்களும் தினந்தோறும் என்ன செய்கிறாங்க, வராங்க. வாசவனும் வானவரும் வந்து நீதம் போற்றி நிற்க, தினந்தோறும் அம்மையை வந்து என்ன செய்கிறாங்க, எல்லாரும் போற்றி நிற்கிறாங்க. செய்ய அமரரெல்லாம் சிவசிவா என்று, அதாவது இறப்பு பிறப்பு இல்லாத அமரத்துவ நிலை அப்படி பெற்ற அந்த ஆன்மாக்கள் இருக்கின்றது அல்லவா, அந்த அமரத்துவ நிலையை பெற்ற அந்த ஆன்மாக்களெல்லாம் சிவசிவா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, போற்றி நிற்கிறாங்க. வெய்யவனும் சந்திரன் சூரியனும் சந்திரனும் என்ன செய்கிறாங்க, அம்மையினுடைய பாதத்தை பணிந்து நிற்கிறாங்க. இப்படி புஷ்ப மலர் தூவி பொன்னு லோகத்தோர் சூழ, பொன்னு லோகத்தோர் அப்படின்னு சொன்னால் யார், அந்த முக்தி பெற்ற ஆன்மாக்கள் இருக்கக்கூடிய அந்த நிலை. அந்த எல்லா ஆன்மாக்களும் அம்மாவை என்ன செய்கிறாங்க, அம்மை லட்சுமியை தூவி நிற்க செப்பமுள்ள மகர சிலை போல் திரு வளர்ந்தார். இப்படியாக அம்மை லட்சுமாதேவி அங்கே திரு மகர அறைக்குள் வளர்ந்து வருகின்றார்கள். அடுத்ததாக எவ்வாறு அம்மை வைகுண்ட அவதாரம் நிகழ்த்தப்படுகின்றது, என்னென்ன நிகழ இருக்கின்றது என்ற வாசகங்களை நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா உண்டு.